பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Labbai nooraniயின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் கூறிக்கொள்ள ஒரு வார்த்தையை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அல்லாஹு அக்பர் கபீரம் வல்ஹம்துலில்லாஹி கதீரம் வசுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அஸீஸில் ஹக்கீம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவனுக்கு இணையானவன் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன், புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே. அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வையே தூய்மைப்படுத்துகிறேன். கண்ணியமானவனும் நுண் அறிவலனுமான அல்லாஹ்வை தவிர வேறு சக்தியோ திரும்புதலோ இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு அந்த மனிதர், இவை என் இறைவனுக்குரியதாகும், எனக்குரியது என்ன என கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம கஃபிர்லி வரஹம்னி வஹ்தினி வர்சுக்னி என்று கூறுவீராக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறைவா, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு செல்வம் அளிப்பாயாக என்று கூறுவீராக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.